அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. Contact nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருது கர்க்கடக ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி நான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை தசமி பகல் மணி பதினொன்று முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதன் பின் ஏகாதசி. அனுஷ நட்சத்திரம் காலையில் ஒம்பது நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதன் பின் கேட்டை. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பிராமணாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு கோட்புலியார் மற்றும் கலியனார் குரு பூஜை. அகசு நாழிகை முப்பத்தொன்று ஐந்து, தியாஜம் நாழிகை இருபத்தி நாலு முப்பத்தி மூணு. இன்றைய புண்ணிய திதி ஆடி மாதம் வளர்பிறை ஏகாதசி. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் அரை. இன்றைய கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை ரெண்டு, வினாழிகை அரை. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கர்க்கடக ராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி வக்ரமீல் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்தெந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, எக்ஸிக்யூட் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு இன்று வெற்றியை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
ரிஷபராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். அதே மாதிரி முன் திட்டமிடல், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முன் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். ரகசியங்களை காப்பாற்றுற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். ரகசியங்களை வந்து காப்பாற்றணும். அது மாதிரி குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் நீண்ட ஆலோசனை பண்ணி அதன் பிறகு முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பிரிந்திருந்த நண்பர்கள், உறவினர்கள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எல்லா வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்க போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா எதிரிகளினுடைய, அதாவது உங்களுக்கு எதிராக நடக்கிறவங்களுடைய அவங்க அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் இன்றைக்கி மாற்றிப்பீங்க. அது மாதிரி நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். பூமி, வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு தெளிவான முடிவுகள் இன்றைக்கி உங்களால் எடுக்க முடியும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்கள், நான்காம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ரெண்டு கிரகங்கள் பார்த்துடுறாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக அந்த கல்வி காரகனான புத பகவான் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்கள் மூலமாக உங்களுடைய தாயார் வழி உறவினர்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடந்து முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இன்று செய்து முடிப்பீர்கள். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு மன வ ஒரு மன திருப்தியை, ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிப்பீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொதுவாக இன்றைய நாளில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு, ஒரு முன்னேற்றம் காணப்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல வகையிலும் நீங்கள் இன்று நன்மைகளை பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா அது கண்டிப்பான முறையில் இன்றைக்கு சரியாயிடும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே இரத்தம் சம்பந்தமான பொருளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். அனைத்து வகையிலும் ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இன்று கண்டிப்பான முறையில் வழங்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.